ஹே ஆல், இன்றைக்கி நம்ம ரெண்டு டாபிக் முடிக்க போகிறோம், சரிங்களா? ஒன்று நிறுத்தற் குறியீடுகள், ரெண்டாவது மரபு தமிழ், ஓகேங்களா? நிறுத்தற் குறியீடுகளில் கால் புள்ளி, அரை புள்ளி இது ரெண்டும் நம்ம முடிச்சிட்டோம், சரிங்களா? part 1 video, அதை நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இது நிறுத்தற் குறியீடுகளில் part 2 video தான், சரிங்களா? நம்ம வந்து கார் புள்ளி பற்றி படிச்சிருப்போம். இது எல்லா டீட்டெயில்ஸுமே கம்பைன் பண்ணி நம்ம சொல்லியிருப்போம், சரிங்களா? பார்ட் 1ல் அதில் இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் நம்ம சொல்லியிருக்க மாட்டோம், சரிங்களா? இது வந்து 12th old புக்கில் இருக்குலையின் நிறுத்தல் கால் அளவினை கால் மாத்திரையாக கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சப்போஸ் இது ஒன் வேர்டில் கொடுத்து எத்தனை கால் புள்ளியோட நிறுத்தல் அளவு எத்தனை மாத்திரை அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கால் மாத்திரையாக கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம எழுதிக்கலாம், சரிங்களா? இது வந்து நம்ம கால் புள்ளி டாப்பிக்கில் சொல்லியிருக்க மாட்டோம், இதை மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? இது நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஃபுல்லாகவே முடிச்சிடலாம், ஓகேங்களா? நிறுத்தற் குறியீடுகள் பற்றி என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நம்ம சிலபஸில் இருக்கிறது ஒரு 5 இருந்தாலுமே நம்ம மொத்தத்தையும் பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த ஆகுபெயர் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது விட்டாகுபெயர் விடாத ஆகுபெயர் இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கல்ல. ஸோ இதுலேயும் நம்ம வந்துட்டு நிறைய இந்த 12th புக்கில் இருக்குது பார்த்தீங்களா, 12th old புக்கில் புதுசாக சில நிறுத்தற் குறியீடுகள்லாம் சொல்லியிருக்காங்க. இதையும் நம்ம பார்த்துக்கலாம். சிலபஸில் இருக்க டாபிக் அப்படிங்கிறனால இதையும் நம்ம சேர்த்தியே பார்த்துக்கலாம், ஓகேங்களா? என்ன டெஃபினிஷன் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ இந்த கூட்டல் குறி, கழித்தல் குறி, பெருக்கல் குறி, அதுக்கப்புறம் நிகர்மை குறி, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க 12th old புக்கில், சரிங்களா? ஓல்டு சிறப்பு தமிழ் இந்த மாதிரி புக்கில். ஸோ அதையும் நம்ம சேர்த்தியே பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த டாபிக் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். இப்போது நிறுத்தற் குறியீடுகளை நம்ம கால் புள்ளி, அரை புள்ளி பார்த்தாச்சு. அடுத்தது முக்கால் புள்ளி. முக்கால் புள்ளி அப்படின்னாலும் முக்கார் புள்ளி அப்படின்னாலும் ஒன்று தான், சரிங்களா? அது வந்துட்டு நிறைய புக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? 8th old book, 12th 11th edition இந்த மாதிரி புக்ஸ்லலாம் அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் எல்லாத்துலேயுமே ஒரு என்ன கான்செப்ட் கொடுத்துருக்காங்க, முக்கார் புள்ளி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டோன்னா நம்ம எல்லாத்தையும் பார்த்தா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், ஓகேங்களா? இலக்கணம் இந்த மாதிரி டாபிக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மெயினாக புரிஞ்சுக்கணும், சரிங்களா? எந்த ஒரு வார்த்தையை கொடுத்தாலுமே அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுற அளவுக்கு புரிஞ்சுருக்கணும். இதில் கொடுத்துருக்க எக்ஸாம்பிள் தான் கொடுப்பாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. பட் கான்செப்ட் நமக்கு இதுதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு வார்த்தை கொடுத்தாலும் போட்டுடலாம், ஓகேங்களா? முக்கார் புள்ளிக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா? சிறு தலைப்பு, நூற்பகுதி, நூற்பகுதியோட எண்ணு, பெருத்து தொடர் முதலிய இடங்களில் முக்கால் புள்ளி வருதல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? என்ன அப்படின்னா இப்போ நம்ம ஒரு சின்ன ஹெட்டிங் போடுவோம் பார்த்தீங்களா? இப்போ கட்டுரையே எழுதுறோம் அப்படின்னா முன்னுரை, டைட்டில்ஸ் எல்லாம் எழுதுவோம்ல, அந்த இடத்துல வந்து நம்ம வந்து முக்கார் புள்ளியை போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றாவது இந்த மாதிரி பார்த்தீங்களா, இங்கே ஒரு சைட் ஹெட்டிங் வரும்போது போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நூற்பகுதியோட எண்ணு, இப்போ ஒரு லைன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதில் நிறைய இருக்கும். இப்போ 10 பாட்டுக்குள்ளே நிறைய பாடல் இருக்கும். அதை வந்து மென்ஷன் பண்ணுறதுக்காக ஒரு நம்பர் சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல நம்ம வந்து முக்கார் புள்ளி போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? பெரும் கூட்டுத்தொடர் முதலியாங்க சிறு தலைப்பு, அதே மாதிரி நூற்பகுதி நம்பர் பக்கத்தில் அண்ட் அதுக்கப்புறம் பெருங்கூட்டு தொடருக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம ஒரு 10 பாட்டு நூல் இதெல்லாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நூல்கள் என்பன பின்வருமாறு இந்த மாதிரி சொல்லி அதுக்கு பக்கத்தில் நம்ம முக்கார் புள்ளி போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இது இந்த இடத்துல முக்கார் புள்ளி கொடுத்துருக்க டெஃபினேஷன் இது.
அடுத்தது இங்கேயும் அதே தான் சொல்லியிருக்காங்க. ஒரு கூற்றை விளக்கும் போது சிறு தலைப்பு, நூற்பகுதி முதலியன விவரங்களை பட்டியல் முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக தரும்போது முக்காற்புள்ளி இடுதல் வேண்டும். நம்ம ஒரு பட்டியலாக சொல்கிறோம். இப்போ 10 பாட்டு நூல்கள் பின்வருமாறு அப்படின்னு ஒரு பட்டியலை சொல்கிறோம் அப்படின்னா அது பக்கத்தில் முக்காற்புள்ளி போடணும், அவ்வளோதான். இதே மாதிரி இந்த சின்ன தலைப்பு ஒரு தொகை சொல்ல விரித்து கூடும் போது நம்ம வந்துட்டு முக்காற்புள்ளி போடுவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி வரும்போதும் நம்ம முக்காற்புள்ளி போடுவோம் ஒரு சொல்ல விரித்து கூடும் போது. அடுத்தது இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சிறு தலைப்பை தொகை சொல்லை விரித்து எழுதும் போது, இப்போ முக்கனி அப்படின்னா மா பலா வாழை இதெல்லாம் சொல்லுவோமா, அப்போ முக்கனி பக்கத்தில் நம்ம வந்து முக்காற்புள்ளி விடணும். சரிங்களா? அதே மாதிரி எந்த ஒரு சொல்லை நம்ம தொகையை சொல்ல விரித்து கூறினாலுமே அது பக்கத்தில் முக்காற்புள்ளி இடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதே கான்செப்ட் தான் இந்த இடத்துலையுமே சொல்லியிருக்காங்க. ஐம்பொறிகள் அப்படின்னு கொடுத்து அதை விரித்து சொல்லும் போது நம்ம இந்த இடத்துல முக்காற்புள்ளி போடுறோம். அதே மாதிரி வார்த்தைகளை வந்து நம்ம பட்டியலிடுறோம் அப்படின்னா அந்த பட்டியலிடுற சொல்லுக்கு முன்னாடி இது அந்த ஹெட்டிங்க்கு அந்த பட்டியலிடுறோம் பார்த்தீங்களா, அந்த ஹெட்டிங்க்கு வந்துட்டு நம்ம வந்து முக்காற்புள்ளி இடணும். சரிங்களா? இப்போ வந்து 10 பாட்டை இத்த நூல் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி மின்னாற்றலோட பயன்களை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அது பக்கத்தில் நம்ம முக்காற்புள்ளி இடணும். ஒரு பட்டியலை நம்ம சொல்லும் போது அதுக்கு ஒரு ஹெட்டிங் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த ஹெட்டிங் பக்கத்தில் நம்ம முக்காற்புள்ளி இடணும். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா முக்காற்புள்ளி வரும் இடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கேயும் அதே தான், தொகையை ஒரு சொல்லை வந்து விரித்து கூறும்போது சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து இன்னொன்று சொல்லியிருக்காங்க பாருங்கள், முக்காறு புள்ளியுடன் இந்த மாதிரி முக்காறு புள்ளி வருது பார்த்தீங்களா, இதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு கோடு போட்டாலுமே அதுக்கு பேர் முக்காறு புள்ளி தான். சரிங்களா? இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. முக்காறு புள்ளியுடன் இடைக்கோடிட்டு எழுதுவதும் உண்டு, இக்குறியும் முக்காற்புள்ளி என்றே கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி குறி போடுறதும் முக்காற்புள்ளி தான்.
இந்த இடத்துல முக்காற்புள்ளிக்கு என்ன டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு கூற்றை எடுத்துரைக்கும் போது முக்காற்புள்ளி இட வேண்டும். இப்போ வந்து பாரதிதாசன் பாடுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன பாடல் இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒருத்தர் பண்ணும் போது, ஒருத்தவங்களோட கூற்று நம்ம எடுத்துரைக்கும் போது அந்த இடத்துல முக்காற்புள்ளி இடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்துட்டு தொகை சொல்லை விரித்து சொல்கிறது தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
ஸோ வந்து அவ்வளோதான், முக்காறு புள்ளியை பற்றி கொடுத்துருக்கிறது அவ்வளோதான்.
அடுத்தது முற்றுப்புள்ளி அப்படின்னு என்னென்னு பார்ப்போமா. தொடரின் இறுதி, முகவரி இறுதி, சொற்குறுக்கம், நாள் முதலிய இடங்களில் முற்றுப்புள்ளி வருதல் வேண்டும். ஓகேங்களா? அதாவது சொல்லோட இறுதி ஃபுல் ஸ்டாப் பார்ப்போம். இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இதை தாண்டி வந்து எல்லாமே வேண்டும் அப்படின்னு முடிஞ்சிருக்கு, ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. அதே போல் ஒரு அட்ரஸ் எழுதுகிறோம் அப்படின்னா அட்ரஸ் எழுதி முடிக்கும் போது லாஸ்ட்டாக சென்டென்ஸ்க்கு ஃபுல் ஸ்டாப் வைப்போம். அதுக்கப்புறம் நாள் டேட் சொல்லும் போது டேட்டோட லாஸ்ட்டில் வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கிறோம். ஓகேங்களா? தொடரினோட இறுதி, முகவரியோட இறுதி, சொற்குறுக்கம். சரிங்களா? ஒரு சொல் எழுதுகிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்களா தொல் சொல், இந்த மாதிரி சொல் குறுக்கமாக எழுதும் போது நம்ம அந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். அதே மாதிரி நம்ம பேர் எழுதும் போது கூட இனிஷியல் பக்கத்தில் ஃபுல் ஸ்டாப் வைப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரி சொற்குறுக்கத்துக்கு பக்கத்தில் ஃபுல் ஸ்டாப் வைக்கிறத சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த இடத்துல முற்றுப்புள்ளிக்கான டெஃபினேஷனாக கொடுத்துருக்காங்க. இங்கேயும் அதே தான் சொல்லியிருக்காங்க. சொற்றொடர் இறுதி, முகவரி, நாள் இறுதி, சொற்குறுக்கம், பெயர் தலைப்பெழுத்து. இங்கேயும் சொல்லியிருக்காங்க பாருங்கள், பெயர் தலைப்பெழுத்து முதலிய இடங்களில் முற்றுப்புள்ளி இடுதல் வேண்டும். நம்ம இனிஷியல் போடுற இடத்துல மட்டும் புள்ளி வைப்போம்ல, அதை சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து வாக்கியத்தின் முடிவில் முற்றுப்புள்ளி இட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்டென்ஸ் முடியும் போது அங்கே முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? சொற்றொடரின் இறுதியில் முற்றுப்புள்ளி இடணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சொற்குறுக்கங்களை அடுத்து முற்றுப்புள்ளி இடணும். பார்த்தீங்களா? இங்கே இனிஷியலுக்கு முன்னாடி திருவிக்கா இதெல்லாம் இட்டுருக்காங்க. பெயரினோட தலைப்பெழுத்து எழுதும் போது அடுத்து முற்றுப்புள்ளி இடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். இங்கேயும் அதே தான் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன? சொல்லோட இறுதியில் வரக்கூடியது. அதே மாதிரி சொற்குறுக்கங்கள், இந்த மாதிரி குறுக்கங்கள் வரும்போது இங்கே முற்றுப்புள்ளி இடணும். அதுக்கப்புறம் அட்ரஸ் இந்த மாதிரி எழுதும்போது அட்ரஸோட முடிக்கிற போது எழுதணும். நாள் டேட் இந்த மாதிரிலாம் போடுவோம்ல, அதோட முடிக்கும் போது அதோட முற்றுப்புள்ளி இடணும். நம்ம தலைப்பெழுத்து இனிஷியல் பக்கத்தில் முற்றுப்புள்ளி இடணும். இந்த 5 தான் வந்துட்டு அங்கே சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இதோட முற்றுப்புள்ளி கான்செப்ட் ஓவர். அடுத்தது நம்ம வந்து வியப்புக்குறி அப்படின்னா என்னன்னு பார்ப்போமா? வியப்புக்குறி வியப்பிடை சொல்லுக்கு பின்னும் நேர்கூற்று வியப்பு தொடர் இறுதியிலும் அடுக்கு சொற்களின் பின்னும் வியப்புக்குறி வருதல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லுவோம்ல, அந்த சொல்லுக்கு பக்கத்தில் வியப்புக்குறி வரணும். அதுக்கப்புறம் நேர்கூற்று தொடர் இறுதியிலும் அதை ஸ்ட்ரைட்டாகவே சொல்லியிருக்காங்களா, அதனால் நேர்கூற்று தொடர் பக்கத்துலேயும் வந்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது வா வா இந்த மாதிரி அடுக்கு தொடர் பக்கத்துலேயும் வந்துட்டு வியப்புக்குறி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே இடத்துல இங்கே பார்த்தீங்களா விழிக்குறி அப்படின்னு சொல்லிட்டு இதே சிம்பிள் சொல்லியிருக்காங்க. அண்மையில் இருப்பவரை அழைப்பதற்கும் தொலைவில் விழிக்குறி பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவை ஈர், அவை தலைவீர் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கவங்களை கூப்பிடுறதுக்கும் தொலைவில் இருக்கிறவங்களை கூப்பிடுறதுக்கும் இந்த விழிக்குறியை பயன்படுத்துகிறாங்க. இதுவும் சேம் சிம்பிள் தான். சரிங்களா? நம்ம சிலபஸில் கொடுத்துருக்கிறது வந்து வியப்புக்குறி தான். அதனால் இது மட்டும் தான் நம்ம கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. படிச்சுக்கோங்க, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. விழிக்குறி அப்படின்னாலும் இதே சிம்பிள் தான். அது வந்து பக்கத்தில் இருக்கவங்களும் தூரத்தில் இருக்கவங்களும் கூப்பிட்றதுக்கு மட்டும்தான். இது வந்துட்டு மற்ற எல்லாத்துக்குமே வியப்பை சொல்கிறதுக்கு சொல் தொடரில், அதே போல் அடுக்கு தொடர், இது மூணுலேயுமே வந்துட்டு வியப்புக்குறி வரும். ஓகேங்களா?
அடுத்தது இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உணர்ச்சிகளை காட்டும் சொற்களுக்கு பின்பும் வாக்கியங்களுக்கு பின்பும் வியப்புக்குறி இட வேண்டும். ஓகேங்களா? நம்ம உணர்ச்சி சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஐயோ இந்த மாதிரி, அம்மா இந்த மாதிரி சொல்லுக்கு பக்கத்துல எல்லாமே வியப்புக்குறி இடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரவேற்றல், வாழ்த்துதல், வையுதல் ஆகியவற்றிற்கும் அந்த மாதிரி வர வாக்கியங்களுக்குமே வந்துட்டு வியப்புக்குறி தான் சொல்லியிருக்கணும். சான்றோரை வணக்கம், இந்த மாதிரி நம்ம வாழ்த்துறோம் வரவேற்கிறோம் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு வியப்புக்குறி போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எக்ஸாம்பிளாக சான்றோரை வணக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வாழ்க வாழ்க, எங்கள் பகைவர் இன்றிக, இந்த மாதிரி வலிக அப்படிங்கிறது என்ன, வைதல். இந்த மாதிரி வரவேற்றது, வாழ்த்தல் பொருள், வைதல் பொருள், இந்த மூணுலேயும் வந்துச்சு அப்படின்னா வியப்புக்குறி இடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகிழ்ச்சி, அச்சம், அவலம், இரங்கல் முதல உணர்ச்சிகளை வெளியிடும் இடங்களில் வியப்புக்குறியிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்துட்டு மூணே மூணு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க, வாழ்த்துதல், வைதல் இந்த மாதிரி பொருளில் வரணும்னு. இங்கே வந்து நம்மளோட உணர்ச்சிகளை சரிங்களா, மகிழ்ச்சியாக இருக்கிறது, வியந்து பார்க்கறது, அச்சப்படுறது, அவலம் படுறது, ஒரு கஷ்டத்தை அந்த அவலப்படுறது, இந்த மாதிரி வார்த்தைகள் பக்கத்துலேயும் உணர்ச்சி குறி தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எக்ஸாம்பிள் என்ன சொல்லியிருக்காங்க, தமிழின் இனிமைதான் என்னே அப்படின்னு வியப்பாக சொல்கிறது, பாம்பு பாம்பு அப்படின்னு சொல்லி அச்சத்தோடு சொல்கிறது, அதே மாதிரி அது அடுக்கு தொடர் ரெண்டுலேயுமே பார்த்தீங்களா, இது ரெண்டுக்குமே நம்ம இந்த இடத்துல கான்செப்ட் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் அந்த இயற்கை அழிகிறதே அப்படிங்கிற அந்த அவல நிலையை சொல்கிறது, இது சொல்லும் போது எல்லாமே உணர்ச்சி குறி வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்ம வந்துட்டு இந்த வியப்புக்குரிய உணர்ச்சிக்குறி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. உணர்ச்சிக்குறி அப்படின்னு மாற்றி கொடுத்தாலும் வியப்புக்குறி அப்படின்னாலும் ஒன்று தான் குறி அப்படின்னு. ஓகே, இது வியப்புக்குறியை பற்றின இருக்க கான்செப்ட் இவ்வளோ தான். சரிங்களா? என்னென்ன பார்த்தோம், உணர்ச்சி தொடர்களுக்கு பக்கத்தில் வரும் மகிழ்ச்சி, அச்சம் இந்த மாதிரி வர உணர்ச்சி தொடர்களுக்கு பக்கத்தில் வரும். அதே போல் அடுக்கு தொடர் பக்கத்தில் வரும். அதே மாதிரி நம்ம வியந்து சொல்கிறது பக்கத்துலலாம் வந்துட்டு இந்த உணர்ச்சி குறி வரும். சரிங்களா? உணர்ச்சி குறி, வியப்பு குறி, இது ரெண்டுமே ஒரே குறி தான். சரிங்களா? இந்த கான்செப்ட் அவ்வளோதான். இது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளால் எந்த சென்டென்ஸ் கொடுத்தாலுமே நம்மளால் போட முடியும்.
ஒரு வினாக்குறி அப்படிங்கிறது வினா தொடர் பக்கத்துலேயும் முற்று தொடராகவும் நேர்கூற்று தொடராகவும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தொடர் பக்கத்துலேயும் இருப்பின் இறுதியில் வினாக்குறி வருதல் வேண்டும். சரிங்களா? அது வந்து வினாவை கேட்குற மாதிரி கொஷின்ஸில் முற்று தொடராகவும் இருக்கும். சரிங்களா? அது என்ன அப்படிங்கிறதுல முற்று அது முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அதுக்கு அடுத்து எந்த சென்டென்ஸும் இல்லை, அது வந்து வினா பொருளை தருது. ஓகேங்களா? அதனால் அது பக்கத்தில் நம்ம வந்து வினாக்குறி போடுறோம். ஓகே, மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும் ஒரு வினா பொருளை தரக்கூடிய வார்த்தை பக்கத்தில் வினாக்குறி நம்ம போடுவோம் அப்படிங்கிறது. இங்கே கான்செப்ட் வைஸ் கொடுத்துருக்கிறதுமே அது மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 3 இடத்துல கொடுத்துருக்காங்க. அந்த 3 இடத்துலையுமே வந்துட்டு இதே தான் சொல்லியிருக்காங்க. முற்று தொடராக நேர்கூற்று தொடராகவும் இருக்கணும். அதே போல் இறுதியில் வினாக்குறியிடுதல் வேண்டும், வினா சொற்களுக்கு பக்கத்தில் வினாக்குறியிடுதல் வேண்டும் அப்படிங்கிறதான் இங்கே எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதோட நம்ம சிலபஸில் இருக்க வினாக்குறிகள் நிறுத்தற்குறிகள் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம 12th old புக்கில் சொன்னோம் பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கிறது, அதையும் ப்ளஸ் ப்ராக்டிஸ் கொஷின்ஸையும் நான் இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். சரிங்களா? part 3 வீடியோவாக கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க.